வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம். கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் 27ஆம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாரு. இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும் போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும். இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்திருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும். கடகராசி என்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது 12ஆம் இடமான அந்த விரயஸ்தானத்துல நடக்க போகுது. விரயஸ்தானத்துல கஜலட்சுமி யோகம் ஏற்படுறது ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. நிறைய கடகராசி என்பர்கள் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. ஏன்னா உங்க கையில போதுமான பண வரவு இல்லை, அந்த வருமானம் இருந்தா நம்ம தைரியமா பேசலாம். அந்த வருமானம் இல்லாதனால எல்லாத்தையுமே நானு ரொம்ப என்னால பேச முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய வருமான வளர்ச்சின்றது பல மடங்காக பெருகக்கூடிய ஒரு தருணம், உங்களுடைய தொழில்ல இருந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சுக்கிரனாகப்பட்டவர் லாபாதிபதி இந்த கடகராசி என்பர்களுக்கு. அவர் விரயஸ்தானத்திற்கு வந்திருக்கிறதுனால இந்த லாபாதிபதி விரயஸ்தானத்திற்கு வரும்போது அந்த தொழில்ல வெளியூர் வெளிநாடு திருப்பங்கள் அப்படின்றது கண்டிப்பா வரும். வெளிநாட்டுல இருந்து ஆர்டர்ஸ் வரப்போகுது. தொழில் சம்பந்தமாக நிறைய பேர் பாத்தீங்கன்னா மீடியா துறையில இருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள். ஏன்னா இவர்கள் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனாலதான் மீடியா இவங்களை எல்லாரையுமே தேர்ந்தெடுக்குது. ஏன் சென்சிட்டிவ், ஏதாவது ஒரு சென்சிட்டிவான ஒரு சென்சேஷன் வேணும் அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை வச்சா போதும், சென்சேஷன் சூப்பரா பறந்து போகும். அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் அதிகப்படியாக ஒரு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல பேச்சுன்றது அதிகப்படியாக இருக்கும். ஒரு மார்க்கெட்டிங் தொழில் எக்ஸ்பர்ட் அப்படின்னா நம்ம கடகராசி என்பர்கள் தான். மார்க்கெட்டிங் தொழில இந்த கடகராசி என்பர்கள் இல்லாத நபர்களே கிடையாது. அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங்லயும் ரொம்ப ஒரு வெல் வெர்ஸ்டா இருக்கக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். அதனால இந்த மீடியா துறை, இந்த மாதிரியான மார்க்கெட்டிங் கம்பெனிஸ், ஐடி சாஃப்ட்வேர், பெரிய பெரிய சாஃப்ட்வேர் ஆப்லாம் விற்கிறவங்க நம்ம கடகராசி என்பர்களை தான் சேர்த்து விடுவாங்க. ஏன் அப்படி சேர்க்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாத பொருளையும் இருக்கிற மாதிரியே காமிச்சு காமிச்சு விற்கக்கூடியவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான். இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. சாஃப்ட்வேர் தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த கடகராசி என்பர்களினுடைய வாழ்க்கையில வருமான வளர்ச்சி அப்படின்றது இந்த ஒரு மாசத்துல உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக தான் இருக்க போகுது. நிறைய கடகராசி என்பர்கள் உங்களுடைய வேலை இழப்பு காரணமாக அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கீங்க. மிகப்பெரிய அளவுக்கு வேலையும் தேட முடியல, இருக்கிற வேலையில கண்டினியூ பண்றதுக்கும் பயமா இருக்கு, அவங்க எந்த நேரத்துல எங்களை எடுப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில மிகப்பெரிய அளவுக்கு நிரந்தர தன்மையை பெறாதவர்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த 12ஆம் இடத்துல ஏற்படக்கூடிய அந்த விரயஸ்தானத்துல ஏற்படக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலையை வெளியூர்ல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஒரு ரெட் கம்பளம் விரிச்சு உங்களை வரவேற்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை அங்க அங்கீகரிக்கப்பட போகுது. வெளியூர்களில் திறமை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு யோகத்தை தான் அந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த கடகராசி என்பவர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு முன்னேற்றங்கள், ஏற்கனவே பிரிந்து இருக்கிறீங்க, திருமணமாகி ஒரு 6 மாதத்திலேயே நாங்க பிரிஞ்சாச்சு, எனக்கும் அவங்களுக்கும் செட் ஆகல, அவங்களுடைய குணமே வேறமா இருக்கு, எங்களுடைய குணம் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியாக இத்தனைக்கு பார்த்து வச்ச திருமணமே இந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த கடகராசி என்பவர்கள் காதல் திருமணம் எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அவ்வளவுதான். உங்களால ஒரு நாள் கூட அந்த இடத்துல உங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை நிம்மதி அப்படின்றது இருக்காது. காதல் பண்ற வரைக்கும் கிரகங்கள் வேற மாதிரி செயல்பட்டாலும் திருமணம் வரும்போது அந்த கிரகங்கள் வேறு விதமாக செயல்பட ஆயிடும். அதனாலதான் எப்போதுமே காதலுக்கு அப்புறம் திருமண வாழ்க்கை கசப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பவர்கள் திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தாவது நம்ம கல்யாணம் பண்ணா நல்லா இருப்போமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கின்ற ஒரு தருணமாக தான் இருக்கு. அதனால திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விகள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்குன்னு ஒரு அந்த குடும்ப உறவுல ஒரு நல்ல அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு இடம், அதாவது கணவனுடைய மனதுல மனைவி இடம் பிடிக்கிறதோ, மனைவியினுடைய மனதுல ஒரு கணவன் இடம் பிடிக்கிறதோ, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த குடும்பத்தை நல்லா அனுசரிச்சு எடுத்துட்டு போறதோ, எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் சுப விரயங்கள், வீடு கட்டுறதுக்கு உண்டான எத்தனங்கள், வீடு கட்டி பால் காய்ச்சக்கூடிய ஒரு நேரம், கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடியது. அடுத்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து குழந்தைகளுடைய படிப்பு வளர்ச்சிக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்டா போகக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதிரி எல்லாம் அந்த சுப விரயம்ன்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து அப்பா வழியில ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அப்பாவினால ஏதோ ஒரு மருத்துவ செலவுகள், அடுத்துக்கு ஒரு நிவர்த்தி, இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக நடக்கும். கடன் வாங்குவீங்களா இந்த மாசம், கடன் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடன்லாம் வாங்க மாட்டீங்க கடகராசி என்பர்கள். வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை வாங்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு தலைகீழா நிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்க வீடு தேடி வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி படி என்னுடைய வேலையில மாற்றம் இருக்கா, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ஏதாவது அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இல்ல திருமண தடைகள் ஏதாவது இருக்கா இப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.